எருமாயில் ஏறி விதை ஆறுமுகம் ஒன்று ஒன்று ஈஸ்வரூடம் ஞான மொழி முகம் இரண்டு இரண்டு ஒரு மலையாக இந்த முகம் மூன்று மூன்று முதுரூப வேல் வாங்கி இந்த முகம் நான்கு நான்கு பசுமதாசூரனை அழைத்த முகம் ஐந்து ஐந்து பள்ளியை மனம் உணர அந்த முகம் ஆறு ஆறு. நீ அருணாச்சலமே நீ அருள வேண்டும் வேண்டும். அமர்ந்த பெருமாளே மாலே வந்தருள வேண்டும் வேண்டும்.
நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
வாங்க சொல்லி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன தம்பி
வாங்க சாமி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாமியா? இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
சாமியாரு கொட்டை கொட்டை கிட்ட மாட்டி தருவியா?
ஒட்ட வெட்டுவாங்க உங்க சாமியாரா நானு?
எவ்வளோ பையன் மா நேரம் படுத்து விட்டு ஏன்டா என் உயிரை வாங்குறது?
இங்க வா, இங்க வா.
பத்து தூக்கம் கமிட்டி மேலே படுத்துக்குவான்.
இங்க எங்க போனாலும் ஒண்ணு கூட மாட்டேன்.
ஐயா
கூட்டம் இல்லாத எங்க கூட விடுறிய
இதான் லாய்க்கு உனக்கு தகுந்த ஆள் வந்தாதான்.
கதவு திறந்தா எங்க போவான்.
ஆ சாமி வணக்கம் சாமி.
சாமியாரா நானு?
சாமி இப்படி சொல்லிட்டு உதவ வாங்கிக்கிறாங்க. உனக்கு
வயசான ஒரு பெரியவர் பார்த்து சாமி
ஏய், சபை பேர்பட சபை இது.
அவங்க அவங்க சப்பதான்
இதுக்குதான் உதவிட்டு உன்ன.
எடுத்து நாட சபை அடிக்கிற சாமி. ஒரு பொண்டாடி நான் ஒரு முடியா?
ஆமா.
ஏன் உன் உன் பொண்டாட்டிக்கு நாலு ஆம்பளை வைக்க வேண்டியது தானே?
ஐயா ஓ
நாலு ஆம்பளை வைக்க வேண்டியது தானே?
அந்த மாலை போட்டா மட்டும்தான் ஒரு அதிகமா ஊதிப்பேன்.
ஆ
அதுவே இருந்தீங்க.
தப்பு
ஐசிவே ஐசிவே
டேய், பெருத்தளத்து விழாச்சம் மருந்தி நாடக சபை.
சபை. ஆமா, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை சாமி, ஒண்ணு இல்லை.
இப்பேற்பட்ட சபை என்ன?
என்னோட சரகம் இங்க வந்து மாட்டி கொண்டு இருக்கிறது.
பெருத்தளத்து விழாச்சம் மருந்தி நாடக சபை.
ஆமா.
இப்பேற்பட்ட சபைக்கு அடியவன் வந்திருக்கின்றேனே.
ம் அ
நான் யார், எங்கிருந்து வருகிறேன், என் தாயார், என்னுடைய தந்தையார், என்னுடைய குலாச்சாரம் என்ன, என் வர்க்கத்தை பத்தி ஏதாவது கேட்டியா?
அ அ ஒண்ணு தெரியல சாமி, விவரமாக சொல்ல வேண்டும். ம்.
சங்கரன் சஞ்சாட்டை மேவும் சங்கரன் சஞ்சாட்டை மேவும் கங்கை சுதனாக வந்தோன். சங்கரன் சஞ்சாட்டை மேவும் கங்கை சுதனாக வந்தோன். காரிக்கோலுவை நாடினார் ஈசாட்டாய், காரிக்கோலுவை நாடினார்.
அதான் சரி போ.
டேய், அதுக்குள்ள போயிட்டான்.
பாரு.
சங்கரன் சந்தடை மேவும் கங்கை சுதனாக வந்தோன்.
ஆ ஆ ஆ
என்ன சங்கரன் என்றால் யாரு? யார மகளை யான்ற
சங்கரனா சிவன்.
சங்கரன் என்றால் சிவன். கருவடி விற்கிறவன் பேர் சங்கரன்.
கரு ஆ
கருவடி விற்கிறவன் பேர் சங்கரன்.
ஆ கருவூரத்து சங்கரனா.
டேய், கைலாயத்தில் விடமாக வந்திருக்கும்படியான இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அடைத்த சிவபெருமான்.
ஆ ஆ படை சிவபெருமான்.
அப்பேற்பட்ட சிவனுக்கு இன்னொரு பெயர் சங்கரன் என்று ஒரு பெயர்.
என்ன பெயர்? ஒரு பெயர்.
என்ன அப்பேற்பட்ட சங்கரன் சஞ்சடை மேவும் சிவபெருமானாகப்பட்டவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இடையில் ஒருவன், ஜடையில் ஒருவன். யாரு? இடையில் பாதி எடுத்திருப்பது யாரு?
ஈஸ்வரி மாறி.
அம்பாள் முத்துமகமாரி ஈஸ்வரி.
ஆமா.
பலவிதமான அறுபத்தி நான்கு பீடமாக வந்த அம்பாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட பார்வதி தேவி தன்னுடைய திராகத்திலே சரிபாதி கொடுத்து அர்த்தநார் ஈசராக பெயரெடுத்தார் பரமக்கடவுள். அப்பேற்பட்ட பரமக்கடவுள் சடாபாரத்தில் வைத்திருக்கும்படியான கங்காதேவி.
கங்காதேவி. ஏன் சாமி சதாபுரம் கங்காதேவி வச்சிருக்கீங்களா? இந்த ஒண்ணுக்கு என்ன எப்படி போகிறது? எப்ப இறக்கி விடுவீங்க?
நான் பரம கடவுள்,
ஆ
நான் பரம கடவுள
சொன்ன வார்த்தை தான் நான் சொன்னேன்.
அது அவரை போயிட்டு கேட்கணும், எதுக்காக வச்சிருக்காருன்னு.
ஆ ஆ நான் சொன்ன வார்த்தை தான் நான் கேட்டேன். ஆ
ஈசனுடைய ஜட்டாபாரத்தில் இருக்கும்படியான கங்காதேவிக்கும் என் தந்தையா வழங்கும்படியான யாரு சந்தன மகாராஜனுக்கும் பிறந்த என்னுடைய பெயரோ காங்கேயன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காங்கேயன் காங்கேயன் காங்கேயனுக்கு
காங்கேயன் காங்கேயன்.
போறதுக்கு ஆள் இல்லை.
என்ன காங்கேயன் என்று சொல்கிறாய்?
ஆ சொல்லுகிறாய்.
அப்புறம் எதற்காக பீஷ்மாச்சாரி என்று பேர் வந்து இது தெரியுமா?
ஆ எப்படி அது தெரியாதுங்க.
உன் பேர் என்ன?
என் பேர் சின்ன தம்பி.
உங்க அப்பா பேரு?
கந்தன்.
உங்க பாட்டன் பேரு?
ஆ சின்ன பையன்.
இன்னொரு பாட்டன் பேரு?
அதுதான் தெரியாது.
எக்கி கவுண்டர்.
ஏன் தெரியாது?
தெரியாது
ரெண்டு பாட்டம் பேரே தெரியாது நமக்கு.
எனக்கு. ரெண்டு பாட்டு தாங்க தெரியும், ஒரு பாட்டு தான் தெரியும்.
இல்ல இல்ல ஏன் கேட்கிறேன்னா, இப்போ உன் தந்தையார் இருந்த பிறகு ஒரு வருடம் கழித்த பிறகு நீ திவசம் திதி கொடுத்திருப்ப.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்ப பிராமணாக்கள் வந்து அந்த திதி கொடுக்கிற பொழுது உன் உங்க பேரை சொல்லு, உங்க அப்பா பேரை சொல்லு, உன்னுடைய பாட்டன் பேரை சொல்லு அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல.
அதான் எங்க பாட்டன் பேர் மட்டும் தாங்க தெரியும்.
ஆ சொல்லு.
முப்பாட்டனுடைய பேர் சொல்லுன்னு சொல்றாரு.
ஆ அதான் முப்பாட்டு பேர் என் தாத்தா ஒரு பேர் தான் தெரியும்.
அப்ப யார் பேர் சொல்லுவ? ஒரு பேரை விட்டுட்டா அதுக்கு அண்ணாண்ட எக்கி கவுண்டர்னு சொல்லிட்டு போறான்.
ஆ
என்னுடைய வர்க்கம் என்ன வர்க்கம்?
ஆ ஆ வானத்து வானத்துல மீன் இருக்கு.
வானத்தில் தெரிவது என்ன? என்ன
ஆமா. மா மாசு இருக்கு, சந்திரன் இருக்கு.
சந்திரன் சந்திரன் சந்திரன்.
என் உயர வாங்காத.
ஆ ஆ
மதியாகிய சந்திரன், அப்பேற்பட்ட சந்திரன் வம்சத்தில் வந்த என் பெயர் காங்கேன்னு சொன்னேன்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பிறந்தார்.
என்ன அப்பேற்பட்ட சந்திரன் முதல் முதலாக இந்த அத்திமாநகரை ஆண்டு வந்தவன் சந்திரன். அப்பேற்பட்ட சந்திரனுக்கு புதன் பிறந்தான், புதனுக்கு புரூரன் பிறந்தான், புரூரனுக்கு ஆய்வு பிறந்தான், ஆய்வுக்கு நகசன் பிறந்தான், நகசனுக்கு யயாதி பிறந்தான், யயாதிக்கு புருவன் பிறந்தான், புருவனுக்கு ஜனமேஜயன் பிறந்தான், ஜனமேஜயனுக்கு பிரசீனன் பிறந்தான், பிரசீனனுக்கு சையாதி பிறந்தான், சையாதிக்கு சர்வமன் பிறந்தான், சர்வமனுக்கு ஜெயசேனன் பிறந்தான், ஜெயசேனனுக்கு நையுதன் பிறந்தான், நையுதனுக்கு குரோதன் பிறந்தான், குரோதனுக்கு தேவாபி பிறந்தான், தேவாபிக்கு உருஷியன் பிறந்தான், உருஷியனுக்கு அரிசிகன் பிறந்தான், அரிசிகனுக்கு மதிவாணன் பிறந்தான், மதிவாணனுக்கு திடன் பிறந்தான், திடனுக்கு நீலன் பிறந்தான், நீலனுக்கு துஷ்யந்தன் பிறந்தான், துஷ்யந்தனுக்கு பரதன் பிறந்தான், பரதனுக்கு பௌமன் பிறந்தான், பௌமனுக்கு சுகேத்திரன் பிறந்தான், சுகேத்திரனுக்கு அஸ்தன் பிறந்தான், அஸ்தனுக்கு நிகமன் பிறந்தான், நிகமனுக்கு அரசல்மீது பிறந்தான், அரசல்மீதுக்கு சௌவர்ணன் பிறந்தான், சௌவர்ணுக்கு குரு பிறந்தான், குருவுக்கு பரிசித்து பிறந்தான், பரிசித்துக்கு பிரதீபன் பிறந்தான், பிரதீபனுக்கு சந்தனம் பிறந்தான்.
ஆயுள் பிறந்தார். ஆயுசனம் பிறந்தார். ஆ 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 ஏன் சாமி இவ்வளோ நேரம் சொல்றீங்க, மூச்சு எப்படி விட்டீங்க?
ஏ அப்பா, இவங்க குலம் தலைமண்டை
ஆ ஓ
முப்பத்தி ஆறு பாட்டம் மேல சொல்லிக்கிறோம்.
தலைமண்டை தலைமண்டை தலைமண்டியா
மூச்சு
ஆ தலைமண்டை தலைமண்டியா?
முப்பத்தி ரெண்டு தலைமுறை.
டேய் கொஞ்சம் நான் என்ன சொல்றேன், மூச்சு உருத்தான் பேச்சா சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ ஆ
முப்பத்தி ஆறு பாட்டம் மேல சொல்லிக்கிறோம். எழுதணும் எழுதணும் விடு, அதை படிச்சு வரவேன்னு சொல்றாங்க.
ஆ அதான் எப்படி சொல்லுவது, எப்படி எல்லாம் எல்லாம் எப்படி மனசுல பதிவு பண்ணி வச்சிருக்காரு.
அதை கேள்றானாக்க மூச்சு
ஆ மூச்சு விடுறதுக்கும் கஷ்டம். அது தலைமுறை தலைமுறையா தலைமுறை தலைமுறையா சொல்லிட்டு வர்றாரு.
என்னுடைய தலைமுறை என்னோடு முப்பத்தி ரெண்டு தலைமுறை.
ஆ ஆ முப்பத்தி ரெண்டு தலைமுறை. நான் ஒரு தலைமுறை சொல்லி எனக்கு தேவை மாறுறேன். எங்க பாட்டம் எங்க பாட்டம் பேரு.
அதுதான் உன்னை கேட்டேன். உன் பாட்டன் பேர் என்ன, உங்க முப்பாட்டன் பேர் என்னன்னு.
ஆ ஆ ஆமா.
என்ன என் சந்தனன், அதாவது சந்திரன் முதல் என் தந்தையா ஒழுங்கிற முடியாத சந்தனன் வரை நான் பிறந்த பிறகு என்னோடு முப்பத்தி ரெண்டு தலைமுறை ஆகிறது.
ஆ ஆ ஆ ஆ முப்பத்தி ரெண்டு தலைமுறை.
ஆமாம்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நான் சங்கரன் சந்தன மொழி கங்கை சுதனாக வந்தேன்னு சொன்னேன்.
ஆ
கங்கை பரமக்கடவுளுடைய பாரியால் எப்படி நீ என் பேர்பட்ட கங்கைக்கு பிறந்திருப்ப?
ஆமா. ஆ ஆமா, எப்படி பிறந்திருப்ப?
உனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
ஆ
கங்கையாகப்பட்டவள் ஒரு தெய்வம், நீ ஒரு மானிடர், நீ எப்படி கங்கைக்கு பிறந்தேன் என்று சொல்கிறாய் அப்படி என்று உனக்கு சந்தேகம் இருக்கிறதா?
ஆமா. ஆ எப்படி பிறந்த? ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அப்பா, ஒரு நாள் தினத்திலே பாரா கங்கையாகப்பட்டது. ஆண்டவா, எப்பொழுது பார்த்தாலும் தேவலோகம் பார்வதாதேவி மட்டும் அழைத்துச் செல்கிறேன், யானும் வருகிறேன் அப்படி என்று சொல்ல தேவலோகத்து காட்சியை பார்க்க வேண்டும், தேவ சபையை பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்கிற பொழுது இளைய மனைவியாட்சி அப்படி என்று பரமக்கடவுள் கங்காதேவியை அழைத்துச் சென்றார்.
ஆ செல்கிறாய். ஆ ஆ பார்க்க வேண்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தேவலோகத்துக்கு தேவசபைக்கு சென்றார்.
ஆமா. ஆ
ஆஹா,
அப்படி அழைத்துச் செல்கிற பொழுது தேவசபையில் அமர்ந்து அங்க இருக்கபடியான நான்கு நாட்டிய மாதர்கள், ரம்பை ஊர்வசி மேனகை என்று சொல்லபடியான நான்கு நாட்டிய மாதர்கள் நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அந்த தேவசபைக்கு வாழ்வாகப்பட்டவர் வருவதற்கு கொஞ்சம் நேரமாகிவிட்டது. என்னடா இது, தேவசபை கூடிவிட்டது, நாம் தாமதமாக சென்றால் தேவர்கள் நமக்கு சாபத்தை கொடுத்து விடுவார்களே அப்படி என்று ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்தான்.
கூடி விட்டது, ஆ கொடுத்து விடாரு. ஆ ஆஹா வாழ்வு வாழ்வு காத்து. ஆ அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அப்படி வேகமாக ஓடி வருகிற பொழுது இந்த அம்பாள் அமர்ந்திருந்தாங்களே, இந்த அம்மாவுடைய இந்த முன்ன மாறாப்பு துணியாகப்பட்டது லேசாக விலகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அப்படி விலகிய காரணத்தினால் பார்த்தார்கள் தேவர்கள், ஐயோ அம்மனுடைய மாறாப்பு துணியாகப்பட்டது விலகிவிட்டது அப்படி என்று எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டார்கள்.
ஆ ஆ விலகி விட்டது. ஆ ஆஹா
ஆனால் அந்த சபையிலே ஒருவன் அமர்ந்திருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன, அவன் தான் பிரபாசன். பிரபாசன் என்று சொல்லக்கூடியவன் இந்த விரல் சண்டான் இந்த ஸ்தலத்தை உற்று பார்த்தான்.
ஆ பார்த்து விட்டார்.
ஆமாம், அப்படி பார்க்கிற பொழுது அங்கே இருக்கபடியான பிரம்மாவாகப்பட்டவர் இதை கண்டுபிடித்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், எப்பொழுது தேவர்கள் அனைவருமே ஒரு கடவுளுடைய மனைவி அபிநயம் தெரிகிறதே அப்படி என்று கண்களை மூடுகிற பொழுது நீ மட்டும் இதை உற்று பார்த்தாயோ, நீயோ பூலோகத்திலே சென்று சந்திரனாக பிறக்க கடவுள் அப்படி என்று சாபத்தை கொடுத்தார் அந்த பிரபாசனுக்கு.
ஆ ஆ ஆ பார்த்தாயோ? ஆ ஆ கடவுளே. ஆஹா ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, நீ ஒரு கடவுளுடைய மனைவியாக இருந்தும் ஒரு பெண்ணுக்கு இந்த முந்தான மாறாப்பு துணியாகப்பட்டது விளைவுவது தெரியலன்னா அப்பேற்பட்ட வேலை உனக்கு என்ன வேலை?
ஆ ஆ தெரியல. என்ன வேலை?
ஒரு பெண்ணுக்கு முக்கியமான வேலை என்ன வேலை?
அந்த வேலை தாங்க அர்ஜுனான வேலை.
எந்த வேலையா இருந்தாலும் இந்த ஆடையாகப்பட்டது விலகக்கூடாது.
அவசர வேலை, அவசர வேலை பெண்களுக்கு. ஆமா.
இருந்தாலும் உனக்கு விலகிவிட்டது, இதை கவனிக்காக இருந்தா அல்லவா நீயோ பூலோகத்திலே சென்று நீ கங்கையாக பிறந்து அந்த சந்திர மகாராஜனை மணக்க கிடவது என்று சாபத்தை கொடுத்தான் பிரம்மன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிகிறதா? அப்பேற்பட்ட சந்திர மகாராஜனுக்கும் கங்காதேவிக்கும் யான் எட்டாவது பிள்ளையாக நான் பிறந்தேன்.
ஆஹா வா எட்டாவும் போறேன்.
சாபாஸ்.
டேய், ஏழு பிள்ளைய ஆத்துல மூச்சு போட்டாங்க.
ஆ
இவர் எட்டாவது எட்டாவது பிள்ளைய பண்ணாரு.
நான் எட்டாம் போறீங்க, எட்டி பாருலாம் குடிச்சாரு.
என்ன கங்காதேவி நான் என்ன பேசலாம்?
ஆ
கங்காதேவியினுடைய வாக்கு என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆமா.
உன்னை மணக்க வேண்டும் என்றால் நான் எந்த ஒரு தவறு செய்தாலும் என்னை யாருன்னு கேட்கக்கூடாது, புரிகிறதா? அப்படி ஏன்னு கேட்ட அன்னைக்கே உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் அப்படி என்று நிபந்தனை கொண்டு சந்தன மகாராஜன் மணக்க இருவரும் ஒன்று சேர்ந்து ஏழு பிள்ளைகள் பிறந்தது.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி பிறக்க பிறக்க ஒவ்வொரு குழந்தையாக கழுத்தை முறித்து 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 கங்கை தேவி சீர்ந்தது.
ஆஹா
எட்டாவதாக நான் பிறந்தேன்.
பிறந்தேன்.
பார்த்தார், அடடா, ஒவ்வொரு குழந்தையும் ஆத்திலே முறித்து முறித்து போடுகிறாளே, நம்முடைய சந்திரகுல வம்சம் இதோடு அழிந்து விடும் போல இருக்கிறது அப்படி என்று பெண்ணே கங்கா, கண்ணே கங்கா, இந்த ஒரு குழந்தையாவது எனக்கு விட்டுக் கொடு, என் சந்திரகுல வம்சம் வளர வேண்டும் அப்படி என்று சொல்ல, எப்பொழுது என் வார்த்தையை தடுத்து பேசினாயோ உன்னோடு வாழ மாட்டேன்.
ஆ ஆ போடுகிறாள். அழிந்து விட போலுகிறே. ஆ கங்கா, கண்ணே கங்கா, வீட்டை கொடு, வளர வேண்டும் ஆ ஆ ஆ ஆ
இந்த குழந்தையை நானே வளர்த்து எந்த நேரத்தில் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் நான் ஒப்படைப்பேன் அப்படி என்று கங்காதேவியாகப்பட்டது என்னை அழைத்து சென்று விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி அழைத்து சென்ற காரணத்தினால் நானும் தாயிடத்திலே வளர்ந்து வந்தேன்.
ஆ
ததிப்பருவம் பதினாறு வயதில் இருக்கிற பொழுது சந்திரமகாராஜன் ஒரு நாள் தினத்திலே வேட்டையாடி விட்டு வந்து நீரருந்தலாம் என்று வருகிற போது கங்கையாகப்பட்டவள் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
பெண்ணே கங்கா, பெண்ணே கங்கா, பெண்ணே கங்கா என்று ஜலத்தை பார்த்து புலம்பிக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ
அப்படி புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது யாரோ ஒருவன் என்னுடைய தாய் பெயரை சொல்கிறானே அப்படி என்று என் கரத்தில் இருக்க முடியாத வில்லை எடுத்து பான பிரயோகம் செய்தேன்.
ஆ ஆ எடுத்து ஆஹா
அப்படி பான பிரயோகம் செய்த உடனே சந்திர மகாராஜன் மூர்ச்சியானார்.
ஆ ஆஹா
அப்பதான் தெரியும் அப்பா யாருன்னு.
ஆ
அப்படி மூர்ச்சியான உடனே ஓடினேன்.
ஆ ஆ ஆ தாயே ஆ சொல்லி பெண்ணே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா, தாயே, யாரோ ஒருவன் உன்னுடைய பெயரை சொல்லி பெண்ணே கங்கா, பெண்ணே கங்கா, கண்ணே கங்கா அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறான். ஆகினால் நான் பான பிரயோகம் செய்தேன், அவன் மூர்ச்சியாகிவிட்டான் அப்படி என்று சொன்ன உடனே என் தாயாகப்பட்டது அப்பேற்பட்டவன் யாரா என்னுடைய பெயரை சொல்கிறானே அப்படி என்று ஓடி வந்தது.
ஆ ஆ
வந்து பார்க்கிற பொழுது சந்தன மகாராஜன் மலை போல சாய்ந்து கிடந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மகனே காங்கேயா, தவறு செய்து விட்டாயடா, இவர்தான்டா உன்னுடைய தந்தை.
ஆ தந்தை.
சபாஸ்.
ஆ
இவ்வளவு நாள் அப்பா யாரு அப்பான்னு கேட்டிய.
அவனுக்கு அப்பப்போ தண்ணி வேணும்
இதனால் வரையும் தந்தையார் தந்தையார் என்று கேட்டுக் கொண்டிருந்தாயே, இவர்தான்டா உன்னுடைய தந்தை சந்தன மகாராஜன்.
கேட்டு ஒண்ணு இருந்தாயே. ஆ
தந்தை என்று தெரியாமல் மூர்ச்சியாகிவிட்டாயே அப்படி என்று தாயாகப்பட்ட கங்காதேவி சந்தன மகாராஜனை மூச்சு தெளிய வைத்து என்ன என்னை தந்தையாரிடத்திலே ஒப்படைத்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஒண்ணு.
ஆமா, இதோடு என்னுடைய பூலோக வாழ்க்கை முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆ
நான் சிவ சிவனுடைய ஜடாபாரம் செல்கிறேன் அப்படி என்று என்னை ஒப்படைத்து விட்டு என் தாயாகப்பட்ட கங்காதேவி சடாபாரம் சென்று விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி சென்ற போது தந்தையாருடைய வளர்ப்பிலே வளர்ந்து வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓர் நாள் தினத்திலே தந்தையாகப்பட்டவர் மீண்டும் வேட்டைக்கு போக அங்கு இருக்கும்படியான தாசராஜனுடைய மகளாய் விளங்கி வரும்படியான பரிமள மச்சகந்தி என்று சொல்லும்படியான ஒரு பெண்ணை பற்றி ஆசைப்பட்டார்.
ஆ ஆ ஆ ஆஹா தன்னுடைய தந்தையார் ஆ வேண்டும்.
ஆமாம், திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே அப்படி என்று ஆசைப்படுகிற போது, ஐயோ நமக்கு திருமண வயதிலே ஒரு பிள்ளை இருக்கிற பொழுது நாம் எப்படி மணக்க முடியும், இதை எப்படி சொல்ல முடியும் அப்படி என்று நாணமுற்று அச்சப்பட்டிருந்தார்.
ஆ ஆ ஆ இருக்கும்போது ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சங்கதியை நான் மந்திரி பிரதானி மூலமாக இதை கண்டறிந்தேன். தந்தையாருடைய ஆசையை நிறைவேற்றுவது ஒரு பிள்ளையினுடைய கடமை அல்லவா?
ஆ கடமை கண்டிப்பா அது.
என்னடா?
ஆமா
உண்மைதான் உண்மைதான். பையா டேய், உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கா எனக்கு நாலு பிள்ளைங்க.
பையன் எத்தனை?
பையன் ஒரு பையன் தான் ஆடி தெரிஞ்சுறாங்க.
கல்யாணம் முடிச்சுட்டா?
ஆ
தந்தை பட்ட கடனை மகன் அடக்க வேண்டும்.
ஆ ஆமா.
புரியுதா?
ஆ
ஒரு தந்தை சம்பாதித்து வைத்திருக்கபடியான அது பத்து ஏக்கர் நிலமா இருக்கட்டும், ஐம்பது ஏக்கர் நிலமா இருக்கட்டும், எந்த சொத்து பத்தா இருந்தாலும் ஒரு தந்தை சம்பாதிக்கக்கூடியது ஒரு பிள்ளைக்கு சொந்தம்.
ஆ இல்லை ஒரு யானையே இருக்கட்டும். இல்லை ஆ ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு தந்தை கடன் வாங்கி விட்டால் அதை அடக்கக்கூடியவன் பிள்ளை அல்லவா?
ஆ பிள்ளைக்கு தான் சொந்தம்.
பார்த்து அடடா, தந்தையாகப்பட்டவர் ஒரு பெண் மீது ஆசைப்பட்டு விட்டார், இதை மணக்க மனமுடித்து வைக்க வேண்டும் அப்படி என்று நேராக அவந்திபுரி பட்டணம் ஓடுகிறேன்.
ஆ ஆ ஆ வைக்க வேண்டும். ஆ ஆஹா ஓடினாய் ஓடினாய் ஓடினாய்
ஓடி நாயா
இல்லை ஓடுகிறீங்க. ஆ ஆ ஆ ஐயா ஆ ஆ ஆ ஆ
அப்படி சென்று தாசராஜனை கண்டு, ஐயா உங்கள் மகளாய் வழங்கி வரும்படியான பரிமளகந்தி வேண்டும் அப்படி என்று சொன்ன யாரக்கப்ப அப்படி என்று கேட்டார்.
ஆ
என் தந்தையா வழங்கி வரும்படியான சந்தன மகாராஜனுக்கோ நான் மனமுடித்து வைக்கப் போகிறேன் அப்படி என்று சொல்கிற பொழுது தாசராஜன் தெரிவித்தார், ஐயா உனக்கு குடி என்று கேட்டால் என் மகளை கொடுப்பேன், ஆனால் உன் தந்தையாருக்கு என்று சொல்கிறாயே, உன்னுடைய சந்திரகுல வம்சத்திலே மூத்த பிள்ளைக்குத்தான் பட்டம் கொடுப்பீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஐயா கொடுப்பேன். ஆ ஆ ஆ ஆ ஆ
என் மகளை கொடுத்து அதன் வயிற்றிலே ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளைக்கு பட்டம் கிடைக்குமா?
ஆ
இந்த நாடு ராஜ்யம் கிடைக்குமா?
எப்படி கிடைக்கும்? ஆ ஆமா.
இது எப்படி நியாயம்? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்று தாசராஜன் தெரிவித்தார்.
ஆ ஆ
நீ பெண் கொடுப்பது என் தந்தைக்கு உண்மை என்றால் எனக்கு இந்த நாடு வேண்டாம், இந்த ராஜ்யம் வேண்டாம், இந்த அரண்மனை தேவையில்லை, மண்ணாசை பெண்ணாசை எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படி என்று அப்பொழுது உபநயம் தரித்தேன்.
என்றால் ஆ வேண்டாம், தேவையில்லை, தேவையில்லை. ஆ ஆ ஓ ஆ
எல்லா வல்ல ஈசனாக இருக்கும்படியான அந்த பரமன் மீது ஆணையாக, முப்பத்தி முக்கோடி தேவர் மீது ஆணையாக நான் எந்த ஒரு பெண்ணையும் மணக்க மாட்டேன், எனக்கு இந்த நாடு வேண்டாம், ராஜ்யம் தேவையில்லை அப்படி என்று தேவ பீஷ்மன் தரித்தபடியால் எனக்கு பெயர் பீஷ்மாச்சாரி, தேவ விருதன், தேவ விருதன் பீஷ்மாச்சாரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விஸ்வாசாரி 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 ஆ ஆ
தேவர்கள் கொடுத்த பெயர் தேவ விருதன், மறுபடி பீஷ்மாச்சாரி என்று பெயரை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட பரிமளகந்தியை என் தந்தையாருக்கு மனமுடித்து வைத்தேனே, என் தந்தையாருக்கும் என் சித்தன்னைக்கும் பிறந்த பிள்ளைகள் இரண்டு பிள்ளைகள்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
யாராரு?
ஆ யார் யாரு?
ஒருவன் சித்ராங்கதன், இன்னொருவன் விசித்திர வீரியன்.
ஆ விசித்திர விரியன்.
ஆமாம், இரண்டு பிள்ளைகள் பிறந்த பிறகு என் சில காலம் சென்ற பிறகு என் தந்தையா ஒழுங்கும்படியான சந்தன மகாராஜன் காலமாகிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தந்தை மரணம் அடைந்தார்.
ஆ
அப்படி மரணம் அடைந்த காரணத்தினால் அவரை எடுத்து அடைக்கலம் செய்து இரண்டு தம்பிமார்களையும் என்னை வளர்த்து வருகிற பொழுது ஆகாயத்தில் இருக்கும்படியான அது கந்தர்வனாகப்பட்டவன் என்னடா இது பூலோக வாசி நம்முடைய பெயரை வைத்திருக்கிறானே அப்படி என்று தேவேந்திரன் பிள்ளை சித்திரஜானன் ஜெயச்சந்திரன் என்று சொல்லும்படியான அவனுக்கு பலவிதமான நாமதேயம் ஓடி வந்து என் தம்பியை இரவு நேரத்திலே கொன்று விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்லாத நேரத்தில்
ஆ ஐயோ ஆ ஆ
சித்ராங்கதன் இறந்து விட்டான். தற்போது இருக்கக்கூடிய ஒரே ஒரு தம்பி விசித்திர வீரியன், அவனும் திருமண பருவத்தில் இருக்கிறான்.
ஆ ஆ
அவனை நான் இளவரசனாக அமர்த்தி நான் அறியாமல் இருந்து அவனுக்கு ஆலோசனை சொல்லி இப்படிதான் நடத்த வேண்டும், ராஜ்யத்தை பார்க்க வேண்டும், நாட்டு மக்களை பார்க்க வேண்டும் அப்படி என்று அவனை அமர்த்தி அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பார்க்க வேண்டும். ஆ ஆ ஆ ஆ
புரிகிறதா?
உனக்கு
இருந்தால்
ஆ
உனக்கு உனக்கு எத்தனை வயசுங்க?
ஆ என்னக்கா
பெருக பெருக.
ஏங்க உனக்கு எத்தனை வயசுங்க?
எட்நூத்தி எண்பத்தாறு வயது.
ஏ அப்பா, எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயசு.
ஏ அப்பா,
ஆமா, எட்நூத்தி எண்பத்தாறு வயது படைத்த பீஷ்மாச்சாரி.
ஆஹா ஆ ஆ
என்ன என் தாயாகப்பட்டவள் தந்தைக்கு மனமுடித்த காரணத்தினால் எனக்கு ஒரு வரப்பிரசாதம் கொடுத்திருக்கிறது.
ஆ ஆ ஆ
எப்படிங்க?
எப்ப கடிச்சீங்க?
டேய், நான் எப்போது இறப்பேன் என்று உனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
அதாவது எப்ப நீ எப்ப சாவீங்க?
எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது முடிந்தாலும் சரி, என்றைக்கு நான் நினைக்கின்றேனோ அன்றைக்கு தான் என் உயிர் பிரியும்.
ஏங்க ஆ ஓஹோ, நீ நினைக்கும் போதுதான்.
ஆமாம் மகனே, எனக்காக உன்னுடைய இளமையெல்லாம் தியாகம் செய்தாயே, உன்னுடைய வாழ்நாளெல்லாம் வாழ்நாள் ஆக்கி விட்டாயே, ஒரு பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய வயதிலே எனக்கு திருமணம் செய்து வைத்தாயே அப்படி என்று என் தந்தை சந்தன மகாராஜன் கொடுத்த வரம் இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிகிறதா? என்றைக்கு நீ நினைக்கிறாயோ அன்றைக்கு தான் உன் உயிராகப்பட்டது பிரியும் அப்படி என்று எனக்கு கொடுத்த வரம்.
ஆ புரியும் ஆ ஆ ஆ உச்சத்து பிரியாணி தரப்பா.
இருந்தாலும் என் தம்பி அழைக்க வேண்டும், சீக்கிரம் விசித்திர கொண்டு வா.